வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ்டு. ஸோ இன்னைக்கு அதுக்காக சாட்டர்டே ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. வேற ஏதோ காரணம் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ஏன் லீவுன்னு எல்லாருக்கும் தெரியும். Force holiday. So டிவிக்கு முன்னாடி எல்லாம் உட்காரணும்னு ஃபோர்ஸ்டு. பட் பாருங்கள், எஃப்பிஐ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் இந்தியாவிலேருந்து ஜான்வரியில் நெட்டாக 13,000 கோடி வெளில எடுத்திருக்காங்க. டோட்டலாக அவங்க ஆக்சுவலி வெளில எடுத்தது ரெண்டே ரெண்டு நாளில் 24,000 கோடி விற்றுருக்காங்க, 17th to 19th January. ஆனால் நெட்டாக 13,000 கோடி. ஏன்னா முன்னாடியே கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க முதல்ல. பேசிக்லி இந்த பொசிஷன் ரிவர்சல் ஏன்னா அமெரிக்காவில் இன்ஃப்ளேஷன் ஃபிகர்ஸ் வந்தப்புறம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகாதுன்னு பணத்தை திருப்பி வெளில எடுத்திருக்காங்க. ஸோ பேசிக்லி வந்து ரைசிங் யூஎஸ் பாண்ட் ஈல்டும் இந்தியாவில் ஈக்விட்டி வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஹையாக இருக்கிறதும் காரணம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரிசல்ட்டை ஒரு காரணமாக சொல்கிறாங்க. அது ஒரு பெரிய காரணம் இல்லை. ரிசல்ட் நல்லா இருந்தது, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுன்னு. எஃப்ஐஐ வந்து ஹெச்டிஎஃப்சியில் பெரிய ஹோல்டிங் வச்சுருந்தாங்க. அதை ஈஸியாக லிக்விடேட் பண்ண முடியும், அதனால லிக்விடேட் பண்ண ஆரம்பித்தாங்க. கடன் இந்த ரேட்டில் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ப்ரைவேட் மார்க்கெட்டில் கடன் 9லேருந்து 10% போயிட்டுருக்கு. ஸோ 9 to 10% ரிட்டர்னில் டெஃபினட்டாக they are interested. ஈக்விட்டியில் அவங்க விற்றுருக்காங்க. சிப்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய விட்ராவல்ஸ் இருந்திருக்கு. Especially small cap and mid கேப்பில் நிறைய விட்ராவல்ஸ் இருந்தது. இந்த ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்ட்ஸை மக்கள் வந்து கொஞ்சம் விட்ரா பண்ணியிருக்காங்க ஃபண்ட்ஸ்லேருந்து. நேற்று வந்து ரெண்டு இம்பார்ட்டன்ட் பேங்க்கோட ரிசல்ட்ஸ் வந்தது. ஒன்று ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க். இந்த ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கோட குவார்ட்டர் 3 ரிசல்ட்ஸ் வந்தது. நெட் ப்ராஃபிட் 18% ஏறி இருக்கு, 715 crores. Net interest margin 30.5% ஏறி இருக்கு. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் ஏறி இருக்கு, அசட் குவாலிட்டி ஏறி இருக்கு. ஓவராலாக இந்த bank has done well. So 9 மாதத்தில் 2232 கோடி ஏறி இருக்கு. 37% இயர் ஆன் இயர் ஏறி இருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சாட்டிஸ்ஃபேக்டரி. 87 ரூபா 25 காசுல இருக்குது. It is now at 2.25 times book. So புக்கோட 2.25 டைம்ஸ் ஏறி இருக்கு. கிராஸ் என்பிஏ வந்து 2.96லேருந்து 2.04 ஆயிருக்கு. நெட் என்பிஏ 1.03லேருந்து 0.6 குறைஞ்சிருக்கு. கஸ்டமர் டெபாசிட்ஸ் 42.5% ஏறி இருக்கு. காசா வந்து 28% ஏறி இருக்கு. காசா ரேஷியோ 46.8, அதாவது 100 ரூபா டெபாசிட் இருந்தால் 47 ரூபா காசால இருக்குது. கேபிட்டல் அடிக்வசி ரேஷியோவில் 16.73ல இருக்குது. டயர் 1 வந்து 13.95ல இருக்குது. ஆவரேஜ் லிக்விடிட்டி கவரேஜ் ரேஷியோ வந்து 121% இருக்குது. அதே சமயத்தில் ஐடிஎஃப்சியும் ஐடிஎஃப்சி பேங்க்கும் மர்ஜ் ஆகிறதுக்கு எல்லா அப்ரூவலும் வந்துருச்சு.
ரேஷியோ 100 ஷேருக்கு 155 ஷேர். 100 ஷேர் ஐடிஎஃப்சி இருந்தால் 155 ஷேர் ஐடிஎஃப்சி பேங்க் கிடைக்கும். இதில் வந்து ஆர்பிட்ராஜை பற்றி ரொம்ப நாளாக நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த ஆர்பிட்ராஜ் இன்றைக்கும் இருக்குது. 9% ஆர்பிட்ராஜ் கிட்ட நியர்லி இருக்குது. ஸோ பேசிக்லி இது வந்து 79லேருந்து 80 ரூபாய்க்கு நீங்கள் ஐடிஎஃப்சி ஃபஸ்ட்டு வாங்குற மாதிரி டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இந்த கேப் வருங்காலத்தில் க்ளோஸ் ஆகிடும். ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமும் ஏறி இருக்குது. அது வந்து 14% ஏறி இருக்குது. But as far as IDFC First is concerned, இது வந்து ஓவராலாக வந்து மார்க்கெட்டை வந்து ரைட்லி ப்ரைஸ்டு. இந்த ஆர்பிட்ராஜ் இல்லைன்னா இதை கன்சிடர் பண்ண முடியாது. ஆர்பிட்ராஜ் இருக்கிறதுனால we are able to consider. ICICI பேங்க்கோட result வந்திருக்கு. இது வைர ஊசி ஆயிடுச்சு. இதை கை வைக்க முடியாது. நடுவில் சொல்லியிருந்தேன், வாங்கினவங்களுக்கெல்லாம் லாபம். நெட் ப்ராஃபிட் வந்து 23.5% ஏறி இருக்குது. நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து 14% ஏறி இருக்குது. ப்ராஃபிட் வந்து இந்த குவார்ட்டரில் 10,272 கோடி ஏறி இருக்குது. இந்த என்பிஏ குறைஞ்சிருக்கு. ஸோ 2.30 ஆயிருக்கு கிராஸ் என்பிஏ. நெட் என்பிஏவும் குறைஞ்சிருக்கு, 0.44 ஆயிருக்கு. அதனால ஓவரால் ரிசல்ட் நல்லா இருக்குது. இன்ஃபேக்ட் ரூரல் மார்க்கெட்டில் they are becoming stronger and stronger. கார்பரேட்டில் அவங்க எக்ஸ்போஷர் குறைக்கிறாங்க. You can consider, but ரொம்ப காஸ்ட்லி. அதனால் வந்து 3 டைம்ஸ் புக்குக்கு மேலே போயிடுச்சு. இன்ஃபேக்ட் இது ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட மோர் காஸ்ட்லி ஆயிடுச்சு. அதனால் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது பெட்டர். வைர ஊசி கண்ணில் குத்திக்க முடியாது. கோத்தக் மஹிந்திரா பேங்க் ரிசல்ட்டும் வந்திருக்கு. டோட்டல் இன்கம் வந்து 31% ஏறி இருந்தாலும் நெட் ப்ராஃபிட் 6.75% தான் ஏறி இருக்குது. வேல்யூவேஷன் ரொம்ப ஹை. இந்த ரொம்ப நாளாக வந்து இதில் நான் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அந்த நான் பர்ஃபார்மன்ஸ் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. அதனால் நாளைக்கு கார்த்தால திறந்தேன்னா என் கணக்கு ஐசிஐசிஐ பேங்க்கும் கோத்தக்கையும் அடிப்பாங்க, ஐடிஎஃப்சி பேங்க்கும் ப்ரெஷரில் வரும். அன்லஸ் இன்னைக்கு நைட் அமெரிக்காவில் மூடு ரொம்ப பாசிட்டிவாக இல்லைன்னா மார்க்கெட்டை நாளைக்கு திறக்கறச்ச நான் வந்து ஒரு கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். And if anything to go by what happened with HDFC Bank, இந்த ரிசல்ட்டுக்கு டெஃபினட்டாக இந்த 3 பேங்க்கையும் அடிக்கணும். அடித்தானா நம்ம பார்க்கலாம். ஐடிஎஃப்சி மட்டும் கன்சிடர் பண்ணலாம், மற்ற ரெண்டுத்தை கன்சிடர் பண்ணக்கூடாது. விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது. டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்க பேசஞ்சர் வெஹிக்கிளை வந்து 0.7% விலையேற்ற போகிறாங்க. ஏன்னா அவங்க டிமாண்ட் நல்லா இருக்குது. ப்ரீவியஸ் ஹைக் வந்து ஏப்ரல் 2023, அப்போ வந்து 0.6 ஏற்றினாங்க. ஸோ இது வந்து 1.5% ஏறி இருக்குது. ரைசிங் இன்புட் காஸ்ட்டை நாங்கள் ஏற்றுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டாடா மோட்டாரோட டெசிஷன் வந்து ஓவராலாக எல்லாருமே விலை ஏற்றிருக்காங்க, மாருதியும் ஏற்றிருக்காங்க. அதனால் மாருதி சுசுக்கியோட ரீசனும் இதே தான். ஸோ எல்லாருமே விலை ஏறுறாங்க. ப்ரீமியம் செக்மெண்ட் ஆஃப் கார்ஸில் விலை ஏறிக்கிட்டே தான் போகுது. ஸோ டாடா மோட்டார்ஸ் வந்து டிசம்பரில் மட்டும் 44,000 கார் ஆல்மோஸ்ட் விற்றுருக்காங்க. ஸோ அவங்க 14.97% of the market share இருக்குது. ஸோ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் மார்க்கெட் ஷேர் ஏறி இருக்குது. So nearly 15% market share இருக்குது. லோன் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. வெறும் ரியலைசேஷன் ஏறுது. மார்க்கெட்டில் கரெக்ஷன் ஆச்சுன்னா இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்க. இந்தியா வந்து ஐபிஓ மார்க்கெட்டை பற்றி ஒரு நோட்டு வந்திருந்தது. இப்போ தான் தி மியூல் அப்படிங்கிற பேரில் வந்து ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் வந்து ஐபிஓ கேம் பண்ணுறதா செபி சொல்லியிருக்காங்க. செபி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட் ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு. உலகத்திலேயே பிஸியஸ்ட் மார்க்கெட் ஐபிஓ வந்து இந்தியா தான். சைனாவும் ஜப்பானையும் கம்பைன் பண்ணால் அதோட ஜாஸ்தி ஐபிஓ வந்து இந்தியாவில் வந்திருக்குன்னு. இதுக்கு ஹிஸ்டாரிக்கல் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, அப்படின்னா 10 வருஷம் டேட்டாவை பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் கம்பேர் பண்ணியிருக்காங்க. இந்த 10 வருஷம் டிஸ்டன்ஸ் வந்து இது வந்து பாப் ஆகுது அப்படின்னு. That is listing டே அன்னைக்கு பொட்டுன்னு மேலே ஏறுறதுக்காக தான் கிளைண்ட் வாங்குறாங்க. அதனால வந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க, தி ஆவரேஜ் ஐபிஓ வந்து 3.5% ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. That is 10 வருஷமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐபிஓவில் 100 ரூபா கொடுத்துருந்தீங்கன்னா அது வந்து 70 ரூபா ஆகுது ஒரு வருஷம் கழிச்சுங்கிறாங்க. Average IPO return per year 3.5%. 10 வருஷத்தை 30% குறையுதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எல்ஐசியை பயங்கரமாக உஸ்பேத்தி விட்டுன்னு இருக்காங்க. நீங்கள் விலை கொஞ்சம் ஏறணுன்னு எல்ஐசி ஸ்டாக்கை கவர்மெண்ட் விற்பான், உடனே திரும்பி விடும். எக்ஸப்ட் கவர்மெண்ட் ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. டாட்டாவோட ஐபிஓ தவிர மற்ற எல்லா ஐபிஓ நான் அவாய்ட் பண்ண சொன்னேன். டாட்டா ஐபிஓவில் 3 மடங்கு ரிட்டர்ன் வந்தது. 10 வருஷம் கழிச்சு கூட இது பல மடங்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதனால் தெரிஞ்ச கம்பெனியை வாங்குங்க. 77% ஆஃப் the IPOs வந்து என்எஸ்சி 500ஓட அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. தயவு செஞ்சு ஐபிஓ பக்கத்தில் போய் மாட்டிக்காதீங்க. லாங் டேர்மில் ஐபிஓ வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமில் இருக்குது. அடுத்தது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. ஓவராலாக உலகம் ஃபுல்லாக ஃபார்மா ஸ்டாக்ஸுங்கிறது வந்து அண்டர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இந்த ஃபார்மா ஸ்டாக்ஸோட அண்டர் பர்ஃபார்மன்ஸுங்கிறது திரும்பி மாறும். அதனால ஓவராலாக நீங்கள் ஃபார்மா ஸ்டாக்ஸை கவனிக்கணுங்கிறது என்னோட கருத்து. ஃபார்மாவில் வந்து இந்தியாலேயும் பாக்கெட்ஸ் ஆஃப் அண்டர் வேல்யூவேஷன் இருக்குது. இதை பற்றி நான் அட்னாசியம், that is உங்களுக்கு போர் அடிக்கிற அளவுக்கு நான் பேசியிருக்கிறேன். டெஃபினட்டாக அதுலேயும் எஃபெக்ட் இருக்கும். ஓவராலாக மார்க்கெட் வந்து ப்ரெஷரில் இருக்கும். நம்ம பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ என்ன இருக்குதுன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். அந்த பாக்கெட்ஸ் ஆஃப் வேல்யூ மட்டும் வாங்குங்க. இந்த ஹைலி வைர ஊசி ஸ்டாக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏஷியன் பெயிண்ட்ஸு அவ்வளோ ரிசல்ட்டு கொடுத்தும் அடி, ஹிந்துஸ்தான் யூனிலிவரும் அடி. ஸோ இந்த ஹை பிஇ ஸ்டாக்ஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. இந்த கோல்ட்மன் சாக்ஸ் ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறான், அஃப்ளூவெண்ட் இந்தியான்னு. இந்த அஃப்ளூவெண்ட் இந்தியா மறந்துடுங்க. அது வந்து 10% of the population at best. 2030ல் 7% of the population இருக்குன்னு அவனே சொல்கிறான்.
ரியலி நம்ம கவலைப்பட வேண்டியது balance 95% of the population. Titan மாதிரி ஒரு கம்பெனி, வைர ஊசி கம்பெனி தான், 100 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்லாம் ஜஸ்டிஃபைடே இல்லை. அது பக்கத்தில் போகவே போகாதீங்க. அதனால் டெஃபினட்டாக one has to be extremely careful. இந்த மார்க்கெட்டில் தப்பான ஸ்டாக்கை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா மாட்டிப்பீங்க. நீங்கள் டொயோட்டாவோட வேல்யூவேஷன் பாருங்கள், அதுக்கப்புறம் மாருதியோட வேல்யூவேஷனை பாருங்கள். டொயோட்டா தான் மதர் கம்பெனி, மாருதி வேறு அவங்க கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணின்னு இருக்கிறான். மதர் கம்பெனியே என்ன ரேட்டில் கிடைக்கிறதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் மாருதி மாதிரி ஸ்டாக்கை வாங்கணுமான்னு பாருங்கள். டாட்டாவையும் டொயோட்டாவையும் கம்பேர் பண்ணுங்கள். இந்தியாவில் வந்து ஹோண்டா தான் number 2 two wheeler player. Scooter and motor cycles add பண்ணிங்கன்னா பிளான்ட் மேலே பிளான்ட் எக்ஸ்ட்ரா கட்டிகிட்டே போகிறான். ஹோண்டாவோட வேல்யூவேஷன் ஏடிஆர் மார்க்கெட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே இருக்கிற டூ வீலர் ஸ்டாக்கை பாருங்கள். டிவிஎஸ் வைர ஊசியை வாங்கணுமா ஹோண்டாவை வாங்கணுமா நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. உலகத்துக்கு மோட்டார் சைக்கிளை ரொம்ப பாப்புலர் ஆக்கினது சொய்ச்சோரோ ஹோண்டாவும் ஹோண்டா கம்பெனியும் தான். அதனால் பார்த்து முடிவு பண்ணுங்க. ஜி சோனி மர்ஜர் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. சோனி லெட்டர் அனுப்பிச்சிட்டாங்க, thank you very much, எங்களுக்கு வேணாம், நாங்கள் கழண்டுக்கிறோம். பேசிக்லி ஜி கடனில் தத்தளிக்குது. புனித் கோயங்காவோட குடும்பத்துக்கு 4% தான் இருக்குது ஷேரிங் ஹோல்டிங். அவங்களுக்கு எல்லாம் கொடுத்தாச்சு. மொரிஷியஸில் பணமும் தரேன்னு சொல்லிட்டாங்க. இதில் ஒழுங்காக காசை வாங்கிட்டு போகாமல் அந்த போஸ்ட்டை பிடிச்சி வைக்கணும்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்ட்டு புட்டுக்கிச்சு. ஆக்சுவலி அந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணாமையே கட் ஆஃப் இருந்ததுன்னா கேன்சலேஷன் ஃபீ சோனி கொடுத்துருக்கணும். இப்போ சோனி கேன்சலேஷனும் கொடுக்காது, ஃபீயும் கொடுக்காது, thank you very மச்ன்ட்டாங்க. இது மாதிரி இருக்கும்போது இன்னொரு திடுக்கிடும் செய்தி வந்திருக்குது. பிஸ்னஸ் லைனில் என்ன போட்டிருக்காங்கன்னா, சில ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸும் செபி எழுதியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து கோயங்கா குடும்பத்துக்கு ரொம்ப டைம் கொடுத்துட்டீங்க, இந்த கோயங்கா பண்ணுறதெல்லாம் சரி கிடையாது, அதனால் நீங்கள் புனித் கோயங்காவை எம்டி போஸ்ட்லேருந்து தூக்கத்துக்கு நடத்துங்க அப்படின்னு ஓட்டு எடுத்திருக்காங்க. பேசிக்காக என்னென்னா, ஜியோட ஓனர்கிட்ட பணமும் கிடையாது, அரசியல் பின்பலத்தில் அவர் நடத்திட்டு இருந்தார். இப்போ சோனி போனோடனே ஒரே ஒரு ஆளால் தான் காப்பாற்ற முடியும், அது Mukesh Ambani. Mukesh Ambani hostile take over பண்ணுறாரா, அதானி டேக் ஓவர் பண்ணுறாரா, இல்லை சோனியே டேக் ஓவர் பண்ணுதான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இன்னைக்கு அஃபிஷியலாக சோனி வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டிடியூஷனல்ஸ் அண்ட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஜியில் வந்து கோயங்காவை தூக்கத்துக்கு ரெசல்யூஷன் புஷ் பண்ணுறதாக செய்தி வந்திருக்கு. பல இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து செபிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் ஜிக்கு bad time, Sony thank you sayonara அப்படின்னு சொல்லிடுச்சு. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க.
இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரம்க்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.